வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. மாகாண சபை என்பது வேறு, சம உரிமை என்பது வேறு என்பதை ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு என மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மாவனெல்ல தேவனகல ரஜமகா விகாரைக்கு சொந்தமான கரகம்பிட்டிகொட கொத்தாராம விகாரியில் வைக்கப்பட்டிருந்த 2 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சிலைகளை திருடிய சம்பவம் தொடர்பில் 2 தேரர்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவனெல்லை போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நாட்களில் வாட்ஸ்அப் ஊடாக பல்வேறு தவறான செயல்கள் இடம்பெற்றுள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஸ் ஆனந்த தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள பல்வேறு பிரபலங்களின் கணக்குகளை ஹேக் செய்யப்பட்டதாகவும் சந்தாதாரர்களுக்கு பணம் வழங்குமாறு கோரி குறுந்தகவல் சென்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன் காரணமாக தகவலை நம்பி கொடுக்கப்பட்ட கணக்கு எண்களில் சிலர் பணம் வைப்பு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தெற்கு அதிவேக வீதியில் 66.6வது கிலோமீட்டர் மைல்கல் அருகில் காரொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இந்த தீ விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் கொழும்பு நோக்கி பயணித்த காரொன்றே இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளது. காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தெற்கு அதிவேக வீதி மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். அண்மையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையத்தில் இருந்த குடும்பங்கள் சிலவற்றிற்கு கிராம சேவகர் உணவு வழங்காமையினால் அப்பகுதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. உணவு முறையாக பகிர்ந்தளிக்கப்படாமை குறித்து கற்கோவளம் கிராம மக்களுக்கும் கற்கோவளம் கிராம அலுவலகருக்கும் இடையே நேற்றைய தினம் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து தனது கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கற்கோவளம் கிராம சேவகர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாடு காரணமாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர் என வெளியான தகவல்கள் ஆதாரமற்றவை என இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரான்ஸ் பெல்ஜியத்திற்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனிற்கு எதிராக போரிடுவதற்காக ரஷ்ய இராணுவத்தில் கட்டாயமாக இணைக்கப்பட்டுள்ளனர் என வெளியான குறித்த செய்தி குறித்து இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கவனம் செலுத்தியுள்ளது. இவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை, அடிப்படையற்றவை என்பதை தூதரகம் வலியுறுத்த விரும்புகின்றது. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு கொகுவலை பிரதேசத்தில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானம் ஒன்றிற்கு அருகிலுள்ள வெதுப்பகம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்து நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றுள்ளதாக கொகுவலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தெஹிவளை தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இந்த தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தீ விபத்தின் போது எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொகுவலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நிவாரணம் வழங்கவில்லை என கூறி யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயனில் சமூக செயற்பாட்டாளர் ஒருவரின் உறவினர் மீது வாள்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கிராமத்தில் வசிக்கும் சமூக நலன்சார் செயற்பாட்டாளர் ஒருவர் கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன்னாலான பல்வேறு உதவிகளை செய்து வந்துள்ளார். இதனால் தனக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என கூறி கோபமடைந்த அதே கிராமத்தைச் சேர்ந்த மதுபோதையில் சென்ற நபரொருவர் சமூக செயற்பாட்டாளர் என நினைத்து அவரது உறவினர் ஒருவரை வாளினால் வெட்ட முயன்றுள்ளார். அதனை தடுக்க முயன்ற அவருக்கு கைகளில் வெட்டு காயங்களும் ஏற்பட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த உறவினர் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தேசிய மக்கள் சக்தி அமைச்சர்களின் அனுபவமின்மையால் தற்போதைய அரசாங்கம் கோட்டாபயவின் அரசாங்கத்தை விடவும் விரைவில் கவிழும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் முன்னாள் அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவின் எரிபொருள் விலை சூத்திரத்திலேயே தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் எரிபொருள் விலை சூத்திரத்தை மாற்றுவதற்கு கூட அரசாங்கத்திற்கு போதிய அறிவு இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். காப்போத்து சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்ப காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நிகழ்நிலையில் மாணவர்களுக்கு விண்ணப்பிக்க நவம்பர் 5ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை கால அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக டிசம்பர் மாதம் 10ஆம் திகதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விடயங்களை பின்வரும் நேரடி தொலைபேசி எண்கள் மூலம் அறிந்து கொள்ள முடியும். அதாவது 011 2784208 அல்லது 011 2784537 அல்லது 011 278 6616. மேலும் தொலைநகலில் 011 278 4422 மற்றும் பொது தொலைபேசி எண்களாக 011 278 6200, 011 2786 201 அல்லது 011 278 6202 இவ்வாறான தொலைபேசி எண்கள் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் gcealexam@gmail.com எனும் மின்னஞ்சல் ஊடாகவும் பரீட்சை தொடர்பான விண்ணப்பங்கள் தொடர்பில் தகவல் அறிந்து கொள்ளலாம். அனைவரும் சமம் என கூறும் ஜேவிபியினருக்கு முடியுமாக இருந்தால் பௌத்த மதத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை நாட்டிலுள்ள ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் சவால் விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியலமைப்பை உருவாக்கிய அரசியலமைப்பின் 13வது திருத்த சட்டத்தை இல்லாமல் செய்து மாகாண சபை முறைமையை இல்லாதொழிப்பதற்கான திட்டங்களை வகுப்பதாக ஜேவிபியின் செயலாளர் ரில்வின் சில்வா ஊடகங்களில் கருத்து வெளியிட்டுள்ளார். பத்தரமுல்லையில் அமைந்துள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏற்கனவே 3 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் சற்று முன்னர் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது ஆர்ப்பாட்டத்தை கலைக்க முற்பட்ட காவல்துறையினரில் ஒரு உப காவல்துறை பரிசோதகர், 2 காவல்துறை உத்தியோகத்தர்கள் என மூவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் காவல்துறை உத்தியோகத்தர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சில காவல்துறை உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாகவும் சம்பவத்துடன் தொடர்புடைய 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியா இளமருதங்குளம் பகுதியில் நேற்று மாலை வாளால் வெட்டி ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இளமருதங்குளம் பகுதியில் பழைய பகை காரணமாக 5 பேர் கொண்ட குழு வவுனியாவிலிருந்து இளமருதங்குளம் பகுதிக்கு சென்று அங்கு வசிக்கும் 46 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை வாளால் வெட்டி கொலை செய்திருந்தனர். இச்சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூமாங்குளத்தைச் சேர்ந்த வாகன உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த வாள்வெட்டு சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதுடன் இதன்போது நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய செல்வன் நிரோஜன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். வவுனியா புகையிரத நிலையில் நேற்று மாலை இரு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பூங்கா வீதியூடாக வந்த மோட்டார் சைக்கிள் பிரதான வீதியான புகையிரத நிலைய வீதிக்கு ஏற முற்பட்ட போது வவுனியா நகரிலிருந்து புகையிரத நிலைய வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து இருவர் காயமடைந்த நிலையில் 1990 அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.